Welcome to face mask ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் நிறைய முன்னாள் அமைச்சர் மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. நம்மளுக்கு தெரியும், எம்ஆர் விஜயபாஸ்கரை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கண்டுக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியோட அழுத்தம் இருந்தால் சொல்கிறாங்க. என்னதான் அழுத்தம் இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி கட்சியில் அணியில் இருக்கவர் எம்ஆர் விஜயபாஸ்கர் பெரிய லெவலில் கண்டுக்கவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நத்தம் விஸ்வநாதனும் பெரிய சிக்கலாக இருக்கார். நிலக்கரி ஊழல் வழக்கில் பார்த்தீங்கன்னா சிக்கிறாரு. ஸோ மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதானி நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸோ குறைஞ்ச விலையில் குறைஞ்ச பார்த்தீங்கன்னா தரத்தில் இருக்கிறத பெரிய லெவலில் தரம் உயர்த்தி பார்த்தீங்கன்னா நிலக்கரி ஊழல் இப்போ வெளியாயிருக்கு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்துருச்சு. எல்லா நியூஸ் சேனலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அது பார்த்தீங்கன்னா ஆதாரங்கள் வெளியானால பார்த்தீங்கன்னா அதானியே டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்காரு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க மேனேஜரு ஸோ இப்படி தான் இறங்குவாங்க. அதானியே டேரெக்டாக பார்த்தீங்கன்னா திமுகவோட டேரெக்டாக ஒரு டீலிங் பேசியிருக்கதா சொல்கிறாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா சபரீசன், அதாவது முதலமைச்சரோட மருமகன்ட்ட பேசினா சொல்கிறாங்க. பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் இல்லை, ஒரு பயத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா அதானியை பார்த்தீங்கன்னா அவங்க நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட்டில் போடணுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விளைவு ஏற்படுத்துன்றாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலக்கரி ஊழல் பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் இப்போ இன்றைக்கி இருக்க முதலமைச்சர் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போதே வந்து நிலக்கரியில் மிகப்பெரிய லெவலில் ஊழல் நடந்திருக்கு, சிபிஐ விசாரணை வைக்கணுன்றனா பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லியிருந்தார். இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கரை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கல. அதே மாதிரி தன்னையும் கண்டுக்காமல் போயிடுவான்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா நான் நத்தம் விஸ்வநாதனுக்கு இருக்குது. அவருக்கு மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேருக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.